ஏய்.
ஆர் முயசக்தி ராமச்சந்திரன் இந்த பந்தயத்தை இணைந்து இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்தை வெளியேற்று வைப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தந்தேனே வானே.
அனே ஒரு பைக்கு போய் முன்னேறும் வண்டி வந்தா நிப்பாட்டுங்க. கார் வருது. அண்ணே இந்த கார் கொஞ்சம் வழி விட்டுருங்கண்ணே. வட்டார அரசியல் சமூக ரயில் போட்டு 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 வேறு போட்டு விளாத்திகுளம் வட்டார அரசியல் சமுதாயத்தின் சார்பாக நடைபெற இருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாவட்ட பந்தயத்தை இரண்டாவது பிரிவில் முதலாக வந்து கொண்டிருப்பது முனியாண்டிக்கு நினைவாக பெற்றி என்ற முனியசாமி கலைஞானபுரம் கலைஞானபுரம் முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாவட்ட பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள் இருபது வண்டிகள் முதலாக வந்து கொண்டிருப்பது முனியாண்டி நினைவாக பெற்றி என்ற முனியசாமி கலைஞானபுரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் விளையாட்டுகளை கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆர் முனியசக்தி ராமச்சந்திரன் முனியசக்தி ராமச்சந்திரனா S K P brothers S K P brothers M Mallaiah Kumara Brahma Ashokkumar Thuthi நத்தமா தேவராஜ் நகர் தங்கப்புரியா ஏற்கனவே தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ் நகரா.
ஆ
கடுமையான போராட்டம், கடுமையான சிலசை போட்டது கருசை கருப்பசாமி மேலும் அது மேகலிங்கம் நினைவாக கருப்பசாமி மேகலிங்கம் நினைவாக கருப்பசாமி மேல மருதர் மேல மருதா தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கிய கச்சேரி தளவாய் விடுறா. முதலாவது வந்து கொண்டிருப்பது சிறப்பு முதலாவது வந்து கொண்டிருப்பது S K P brothers S K P brothers Mallaiah Kumarapuram S K P brothers Kumarapuram Mallaiah Mallaiah Kumarapuram. இரண்டாவது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியாண்டிஜி நினைவாக பெஸ்டி என்ற முனியசாமி கலைஞர் வழிநேருக வடிவேக முனியாண்டிஜி நினைவாக பெஸ்டி என்ற முனியசாமி கலைஞர் ஆர் முனியசக்தி ராமச்சந்திரன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் முதலாம் தான் வந்து கொண்டிருப்பது. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ்கேபி பிரதேச மல்லையா குமராபுரம் குமராபுரம் குமராபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அசோக்குமார் சுத்தினத்தம் அசோக்குமார் சுத்தினத்தம் ஜாயின் இருக்கா.
ஆ
தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ தமிழ்ச்செல்வி ராஜா தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ் நகர் தேவராஜ் நகர். தங்கப்பிரியா எர்த்துமோ தங்கப்பிரியா எர்த்துமோ தரக்குடி தங்கப்பிரியா எர்த்துமோ தரக்குடியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது வண்டு முருகன் வண்டு முருகன் ஓட்டுறது வண்டு முருகன் ஓட்டுறது. முதலாவது பிரியதர்சினி விளாத்திகுளம். நான்காவதாக பிரியதர்சினி விளாத்திகுளம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மேகலிங்க நினைவாக கருப்பசாமி மேலமருதா கருப்பசாமி மேலமருதா. கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. தேவனுக்கே மகிமை செல்லாப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம். அந்த மாபெரும் மாட்டு பந்தயத்தை சீரும் சிறப்புமாக பார்வையிட்டு வந்து கொண்டிருக்கும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய S S P K Govindaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் அவர்கள் விழா கமிட்டி சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது
விட்டுரு. மொத மாடு கொஞ்சம் விடு, ஒரு நாலஞ்சு சோடியை விடு.
முன்னாடி நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆர் முனியசக்தி ராமச்சந்திரன் முனியசக்தி ராமச்சந்திரன் ஓ லட்சுமி நாராயணபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி மலையாள முருகா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது S K P Brothers S K P Brothers Mallaiah Kumarapuram S K P Brothers O Mallaiah Kumarapuram ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறித்து கந்தையா. அசோக்குமார் சுத்திவத்தம் அசோக்குமார் சுத்திவத்தா. தங்கப்பிரியா ஏற்றுமோ சரக்குடி தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ் நகர் தேவராஜ் நகர் ஓட்டி வருகின்ற சாரதிக்கு கரிசல் குளம் சூரப்பா. நான் வந்து கொண்டிருப்பது பிரியதர்சினி விளாத்திகுளம் பிரியதர்சினி விளாத்திகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வந்து முருகா. ஐந்தாவது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது
கேப் கிடச்சா முன்ன விட்டுருண்ணா.
நம்பி கந்தையா இல்ல இல்லையா கந்தையா ராஜா சரி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது நாகதுர்த்தி முனிசாந்தல் விளாத்திகள் நாகதுர்த்தி முனிசாந்தல் விளாத்திகள் ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை கலையில ஓட்டுறான் இல்லையா சரவணா. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். கரிசல் குளம் சூரப்பனா மல்லாகுச்சி கந்தையானா சிங்கிலிப்பட்டி மதியான முருகனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அசோக்குமார் சுத்தி நத்தமா தங்கப்பிரியா ஏற்குமோ சரக்குடி தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ் நகரா எஸ்கேபி போஸ் குமராபுரம் ஜெ மல்லையா குமரா பிரபா முனியாண்டிஜி நினைவாக பத்து என்ற முனியசாமி கலைஞானபுரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய விளாத்திகுளம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆர் முனியசக்தி ராமச்சந்திரனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பி கரிசல் குளம் சூரப்பா, மருகால்குறிச்சி கந்தையாவா, சிங்கிலிப்பட்டி மதையானை முருகனா. கோட்டிக்கு மோதிரம், கோட்டிக்கு மோதிரம், வெள்ளி மோதிரம், வெள்ளி மோதிரம் இருக்கு. கோட்டிக்கு வெள்ளி மோதிரம் இருக்கு. கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, மைக் எடுக்க ஸ்லோ போட்டேன், மைக் எடுக்க ஸ்லோ போட்டோம், மைக் எடுக்க ஸ்லோ போட்டோம்.
ஓடிக்கோ ஓடிக்கோ ஓடிக்கோ.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலிடத்தை போட்டு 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 கடுமையான போராட்டம். பிறகு மீண்டும் முதல் லோகம் வந்து கொண்டிருப்பது முனியாண்டிஜி நினைவாக பர்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் கலைஞானபுரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆர் முனியசக்தி ராமச்சந்திரன் முனியசக்தி ராமச்சந்திரன் முதலாவதாக போட்டி வருகின்ற ஜாரதி சிங்கிலிப்பட்டி மதையானை முருகா. இரண்டாவது ஆட்டு கொண்டிருப்பது எஸ்கேபி பிரதேசம் மல்லையா குமராபுரம், எஸ்கேபி பிரதேசம் குமராபுரம் மல்லையா. போட்டி வருகின்ற ஜாரதி போட்டி வருகின்ற ஜாரதி மருகால்குறிச்சி கந்தையா. மூன்றாவது ஆட்டு கொண்டிருப்பது அசோக்குமார் சுத்தி கரைக்குடி தமிழ்ச்செல்வி ராஜா.
பச்சைக்குடி வரப்போகுதா? இல்லை இருந்து போவோம். இருபது ஜோடி தானே.
வீடியோ தான்.
வா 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 வா. அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க. ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஆ ரைட்டு. என்னாச்சு? அவுத்துட்டாங்க அதை. போச்சியா? ஆ சுந்தரே ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, போயிடும், முன்னாடி போயிடும், தூரம் கிடக்கு. ஆ ஆ ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
தனித்தனியா போகுதே.
ஒருங்கிணைப்பாளர் அக்ஷரா சீட்டவர் உரிமையாளர் வினோத் விளாத்திக்குளம் வினோத் விளாத்திக்குளம் ஓட்டி வருகின்ற வேண்டாம், அதே ரேட்டு போட்டோம், அதே ஓட்டி அண்ணே போட்டு போட்டு மைக்கிட்டு போட்டு அண்ணே போட்டோம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
ஓட்டி வருகின்ற சாரதி டி கரிசல் குளம் சூரப்பா, டி கரிசல் குளம் சூரப்பா. முதலில் கொடியேறு. அதே முதல் மாட்டு பின்னால பைக்கு முன்னாடி வந்துருங்க. முதல் மாட்டுக்கு பின்னால வண்டி பைக்கில் முன்னாடி வந்துருங்க. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் ஒரு விழாவிற்கு பெருமை சேர்த்திடா விளாத்திகுளம் அனைத்து இந்திய அண்ணா விளாத்திகுளம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பெருந்தலைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய செயலாளரும் ஆர் முனியசக்தி ராமச்சந்திரன் முனியசக்தி ராமச்சந்திரன் முனியாண்டிக்கு நினைவாக பொச்சி என்ற முனியசாமி கலைஞான போறாங்க.
விட்டுரு விட்டுரு.
கொஞ்சம் சுலா போட்டேன், கொஞ்சம் சுலா போட்டேன். நார்மலா போன கீரை மாத்தி போயிட்டே இருக்காங்க. நைஸ் அப்படியே போயிட்டே இருங்க. பாட்டு வருகின்ற ஜாரதி சிங்கிலிப்பட்டி மனைய முதல் மாட்டுக்கு பின்னால் வர பைக்கு கமிட்டி பைக்கு முன்னாடி வாங்க. முதல் மாட்டுக்கு பின்னால் வர பைக்கு கமிட்டி பைக்கு நம்ம நீங்களே பந்தயம் வச்சுக்கிட்டு
இதே அப்படியே விட்டுருமா?
ஆ
இதை அப்படியே விட்டுருவோம்.
நீங்க பைக்கு வந்தீங்கன்னா உங்க பைக்கை பார்த்து நூறு பைக் வரும் பாத்துக்கோ.
அடுத்து
பைக் வாங்க முன்னாடி
போவோம். இது வேகமாக வருது, அதை பிடிக்குமோ?
பைக் வாங்க.
என்னன்னு தெரியல. இந்த தானே போகுது.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பிரியதர்ஷினி பிரியதர்ஷினி விளாத்திக்குளம் பிரியதர்ஷினி விளாத்திக்குளம் போட்டி வருகின்ற
அதுக்குள்ள போயிட மாட்டோம் இல்லைக்கு.
சரி, இப்போ பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சா போயிடுவோம்.
சாரதிய ஆப்பனூர் வந்தமுருகா.
இதுலேயே போவோம், மூணாம் மாட்டிலே போவோம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கொண்டகாரியம்மன் செல்வம் எட்டுமோ புதூர் செல்வம் எட்டுமோ புதூர் அனன்யாஸ்ரீ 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 வருஷமித்ரா வருஷமித்ரா முத்து வெம்பூர் தொட்டிநத்தம் அக்ஷரா சீத்தவர் வினோத் விளாத்திக்குளம் அக்ஷரா சீத்தவர் விளாத்திக்குளம் விளாத்திக்குளம் வினோத் விளாத்திக்குளம்.
ஓட்டிக்கோ. சரி ஓட்டிக்கோ போவோம்.
கொஞ்சம்
ரெண்டாம் மாட்டு போவோம்.
பாலத்துக்குள்ள போயிட்டேன். பாலத்துக்குள்ள
நிப்பாட்டிக்கோ, விட்டுரு. இந்த நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டி. ஏய் நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ.
போடு போடு மைக்கு போட்டு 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 போடு.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது என்ன மலையண்ண வந்து கொடுங்க. பிரியதர்ஷினி விளாத்திக்குளம் பிரியதர்ஷினி விளாத்திக்குளம் போட்டு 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 பைக் வா வெளியே வெளியே பைக் போய் வந்து வைக்கணும்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பிரியதர்ஷினி விளாத்திக்குளம் பிரியதர்ஷினி விளாத்திக்குளம்.
சப்போர்ட் பண்ணாதீங்க. பைக்கா பைக்கா. முதலாவது வந்து கொண்டிருப்பது பிரியதர்சினி விளாத்திகுளம் பிரியதர்சினி விளாத்திகுளம் ஓட்டி வருகின்ற பாரதி ஆப்பனூர் வண்டி முருகா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கொண்டகாரியம்மன் துணை செல்வம் எடுத்துமோஸ் புதூர் அனன்யாஸ்ரீ வருஷமித்ரா முத்து துத்திரத்தம் அக்ஷரா சீத்தோர் விளாத்திகுளம் அக்ஷரா சீத்தோர் விளாத்தி விளாத்திகுளம் விளாத்து விளாத்திகுளம். தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது. கொஞ்சம் சுலா பண்ணு, கொஞ்சம் சுலா போட்டோம், கொஞ்சம் நார்மலா போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது பிரியதர்சினி விளாத்திகுளம் பிரியதர்சினி விளாத்திகுளம் பிரியதர்சினி விளாத்திகுளம்.
சரி விட்டுரு, இது அப்படியே போயிரும்ல.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கொண்டகாளியம்மன் துணை செல்வம் ஏற்குமோஸ் புதூர் அனன்யாஸ்ரீ வருஷமித்ரா துத்தினத்த முத்து துத்தினத்தம் அக்ஷரா சீட்கவர் வினோத் விளாத்திகுளம் அக்ஷரா சீட்கவர் வினோத் விளாத்திகுளம் விளாத்திகுளம். தற்சமயம் தற்சமயம் எங்கே நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது விளாத்திகுளம் அருந்ததியர் சமுதாயத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்க மாமன்னர் வீர் வண்டி வீரனாருடைய இருநூத்தி ஐம்பத்தி நான்காவது நினைவு நாளை முன்னிட்டும் மற்றும் வீரமங்கை குயிலியாருடைய இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது நினைவு நாளை முன்னிட்டும் விளாத்திகுளம் வட்டார அருந்ததியர் சமுதாயத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து இரண்டாவது பிரிவில் தற்சமயம் எங்கே நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது பிரியதர்சினி விளாத்திகுளம் பிரியதர்சினி விளாத்திகுளம் பிரியதர்சினி விளாத்திகுளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கொண்டகாரியம்மன் செல்வம் ஏற்குமோஸ் புதூர் செல்வம் ஏற்குமோஸ் புதூர் புதூர் அனனியாஸ்ரீ வருஷமித்ரா வருஷமித்ரா முத்து துத்தினத்தா வெப்பூர் முத்து துத்தினத்தா முத்து துத்தினத்தா வினோத் அக்ஷரா சீக்கவர் விளாத்திகுளம் ஓட்டி வருகின்ற பாரதியா டி கர்சல் குலம் சூரப்பா.
ஆ அது ஒரு யோகம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
லைட்டா லைட்டா ஓடிக்கோ.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைவரும் ஓடி வராங்க, சப்போர்ட் பண்ணாதீங்க. வேற யாரும் ஓடி வராதீங்க, தேவையில்லாத பஞ்சாயத்தை உருவாக்கிறாங்க, பாத்துக்கோங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்வம் ஏற்குமோஸ் புதூர் செல்வம் ஏற்குமோஸ் புதூர் புதூர் அனன்யாஸ்ரீ வருஷமித்ரா வெம்பூர் முத்து துத்தினத்தா முத்து துத்தினத்தா கொஞ்சம் முத்து துத்தினத்தா வினோத்குமார் அக்ஷரா சீக்கிரம் விளாத்திக்கலாம்.
மெதா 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 ஓடிக்கோ.
தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது பிரியதர்சினி விளாத்திகுளம் பிரியதர்சினி விளாத்திகுளம் பிரியதர்சினி விளாத்திகுளம். அதே கோடு இங்க இருக்கு, கோடு இருக்கு, கோட்டுல இருந்து பாருங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்வம் எடுத்து புதூர் செல்வம் எடுத்து புதூர் அனனியாஸ்ரீ வருஷமித்ரா வெம்பூர் அனனியாஸ்ரீ வருஷமித்ரா வெம்பூர் முத்து தொட்டினத்தம் வினோத்குமார் அக்ஷரா சீக்கவர் அக்ஷரா சீக்கவர் விளாத்திகுளம் விளாத்திகுளம் போட்டி வருகின்ற சாரதிக்கு கரிசல் கொல்லம் சூரப்பன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முன்னாடிக்கு நினைவாக பெப்சி கிரியேஷன் சிவபாலபுரம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆர் முனியசக்தி ராமச்சந்திர முனியசக்தி ராமச்சந்திர பேருக்கு பேரஞ்சிருக்கு கூட வேணா அதுக்கு அஞ்சு வச்சு முதல் பரிசு தட்டி சென்றது பிரியதர்ஷினி பிரியதர்ஷினி விளாத்திகுளம். அதே பாருங்க, கொஞ்சம் ஓரமா இருக்க, யாரும் ஓடாதியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்வம் நேர்த்தினவர் செல்வம் நேர்த்தினவாஸ் புதூர் செல்வம் நேர்த்தினவாஸ் புதூர் அனன்யாஸ்ரீ வசமித்ரா நொம்பூர் முத்து துத்திநத்தம் வினோத்குமார் வினோத் அப்சரா சீக்கு விளாத்திகுளம்.
நிப்பாட்டிக்க.
மூன்றாவது வரிசை தட்டி சென்று இரண்டாவது வரிசை தட்டி சென்று மூன்றாவது வரிசை தட்டி சென்றது முயற்சி நேரா பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம். அது யார் பச்சை மணி தேனி மருதானே? சரி, வினோத் மூன்றாவது வரிசை தட்டி சென்றது முயற்சி நிர்வாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய விளாத்திகுள ஒன்றிய பெருந்தலைவரும் விளாத்திகுள அஇஅதிமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆர் முனியசக்தி ராமச்சந்திரன் ஓ லட்சுமி நாராயணபுரம். நான்காவது பரிசை தட்டி சென்றது தேனி மாவட்டம். அலை இல்ல, அந்த பத்து மணி பத்து மணி தானே? அவன் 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 கேட்டுக்கிறோம் கேட்டுக்கிறோம்.